வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் கருத்தலக்கம்பட்டி புதூர் வடகாட்டான் கருப்புசாமி கோவிலில் ஆண்கள் மட்டுமே பங்கேற்கும் திருவிழா மே 28 செவ்வாய்க்கிழமை வெகு விமரிசையாக தொடங்கியது. 3 ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடைபெறும் விழாவில் 1 கிலோமீட்டருக்கு முன்பாகவே பெண்கள் வர கட்டுப்பாடு உள்ளது. குழந்தை முதல் வயதான மூதாட்டி வரையிலான பெண்கள் பங்கேற்க அனுமதி கிடையாது. விபூதி முதல் பூஜை செய்யப்பட்ட எந்த பொருட்களையும் கோவில் எல்லையை தாண்டி கொண்டு செல்லக்கூடாது. தமிழகத்தின் பல பகுதிகளைச் சேர்ந்த பக்தர்கள் ஆடுகள், அரிசி, காய்கறிகள் உள்ளிட்டவற்றை நேர்த்திக்கடனாக வழங்குவது வழக்கம். தினமும் வடக்காட்டான் கருப்பசுவாமிக்கு சிறப்பு பூஜைகள், அபிஷேகங்கள் நடைபெற்று வந்தன. விழாவின் முக்கிய நிகழ்வான ஆண்கள் மட்டுமே பங்கேற்கும் கறிவிருந்து நள்ளிரவு தொடங்கியது. நேர்த்திக்கடனாக செலுத்தப்பட்ட 200க்கும் மேற்பட்ட ஆடுகள் பலியிட்டு சமைக்கப்பட்டன. 300 மூட்டை அரிசியில் சமையல் தயாரானது. 20,000த்திற்கும் மேற்பட்ட ஆண்களுக்கு சாதமும் ஆட்டுக்கறி குழம்பும் பிரசாதமாக வழங்கப்பட்டது. விருந்தில் மீதமாகும் ஆட்டுக்கறி சாதம் அனைத்தும் குழி தோண்டி புதைக்கப்படுவது கோவிலின் வழக்கம். கறி விருந்தில் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்தவர்களும் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஆண்களும் பங்கேற்றனர். கரூர் சின்ன ஆண்டாங்கோவில் ரோடு ஸ்டேட் பேங்க் காலனியில் இரவு பெய்த கனமழையால் 20க்கும் மேற்பட்ட வீடுகளில் மழைநீர் புகுந்தது. 3 வருடங்களாக மழை பெய்யும் போதெல்லாம் இது தொடரும் பிரச்சினையாகவே உள்ளது. மேற்கு பஞ்சாயத்து நிர்வாகத்திடமும் கரூர் மாநகராட்சி நிர்வாகத்திடமும் புகார் கூறியும் நடவடிக்கை இல்லை. ஆத்திரமடைந்த பொதுமக்கள் ரோடு மறியலில் ஈடுபட்டனர். SI Ramesh தலைமையில் போலீசார் பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். மாவட்ட நிர்வாகத்திடம் தெரிவித்து நடவடிக்கை எடுப்பதாக உறுதி கூறினர். பிறகு பொதுமக்கள் கலைந்து சென்றனர்.
சர்வதேச ரயில்வே லெவல் கிராசிங் விழிப்புணர்வு தினத்தை முன்னிட்டு தெற்கு ரயில்வே கோட்டம் சார்பில் விழிப்புணர்வு ஊர்வலம் நடைபெற்றது. கோட்ட மேலாளர் அன்பழகன் தொடங்கி வைத்தார். ரயில் நிலையத்தில் இருந்து புறப்பட்ட ஊர்வலம் மத்திய bus stand road, Bharathiyar road வழியாக சென்று மீண்டும் ரயில் நிலையம் வந்தடைந்தது. சாரண சாரணியர் இயக்கத்தினர், ரயில்வே திருச்சி கோட்ட அலுவலர்கள், ரயில்வே பாதுகாப்பு படையினர் என 150க்கும் மேற்பட்டோர் இதில் பங்கேற்றனர். கூடுதல் கோட்ட மேலாளர் செல்வன், ரயில்வே பாதுகாப்பு அதிகாரி தட்சணாமூர்த்தி உள்ளிட்டோர் இதில் பங்கேற்றனர்.
இன்டர்நேஷனல் லெவல் கிராசிங் டே என்பது பொதுமக்களுக்காக எப்படி லெவல் கிராசிங்கை சீரான பாதையில் கடந்து செல்ல வேண்டும் என்ற விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக உலகம் முழுவதும் கடைபிடிக்கப்படுகிறது. திருச்சி டிவிஷனை பொறுத்தளவில் 496 லெவல் கிராசிங்ஸ் இருக்குது. லாஸ்ட் ஒன் இயர்ல பார்த்தீங்கன்னா 81 ஆக்சிடென்ட்ஸ் நடந்திருக்குது. லெவல் கிராசிங் ஆக்சிடென்ட்ஸ் மெயினாக வந்து லாரி வந்து பூமை ஹிட் பண்றது, அப்புறம் வந்து ஆக்சல் கட் ஆகி வந்து லெவல் கிராசிங்ல ட்ராக்கை அஃபெக்ட் பண்றது, இந்த மாதிரி 81 ஆக்சிடென்ட் நடந்திருக்குது. ஆல்மோஸ்ட் நாங்கள் வந்து 8.76 lakhs fine போட்டிருக்கிறோம். பொதுமக்கள் பெரும்பாலும் அவேர்னஸ் இருக்குது எல்லாருக்குமே. இருந்தா கூட வந்து அவசர கதியில போகும்போது திடீர்னு ஆக்சிடென்ட்ல இன்வால்வ் ஆயிடுறாங்க. நாங்க நிறைய அவேர்னஸ் கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். நிறைய ஃபெசிலிட்டிஸும் பொதுமக்களுக்கு கொடுத்துருக்குறோம். ஏதாவது லெவல் கிராசிங் வர்றதுக்கு முன்னாடியே ஒரு 300 கிலோமீட்டருக்கு 300 மீட்டருக்கு முன்னாடியே வார்னிங் சைன், அதாவது லெவல் கிராசிங் வருது அப்படிங்கிற வார்னிங் சைன் இருக்குது. அப்புறம் 150 மீட்டருக்கு முன்னாடி இன்னொரு வார்னிங் சைன் இருக்குது.
ஜீப்ரா கிராசிங்ஸோட ஸ்பீட் பிரேக்கர்ஸ் மாதிரி வச்சிருக்கிறோம். அப்புறம் வந்து ரிஃப்ளெக்டிவ், அந்த பூமியில் வந்து பார்த்தீங்கன்னா ரிஃப்ளெக்டிவ் ஸ்டிக்கர்ஸ் இருக்கும். அது நைட்லையும் சரி பகலையும் சரி தூரத்தில் வரும்போதே தெரியும்.
தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் பொய்கை சாம்பவர் வடகரை பகுதிகளில் உள்ள காற்றாலையில் அடுத்தடுத்து 3 இடங்களில் தீப்பிடித்தது. தீயணைப்புத் துறையினர் போராடி தீயை அணைத்தனர். வடகரை போலீசார் விசாரிக்கின்றனர். தீ விபத்தில் 3 கோடி ரூபாய்க்கு மேல் சேதமடைந்ததாக தெரிவித்தனர். மருத்துவ படிப்பிற்கான நீட் நுழைவுத் தேர்வு கடந்த மே 5ஆம் தேதி நடைபெற்று தேர்வு முடிவுகள் வெளியானது. தமிழகத்தைச் சேர்ந்த 8 மாணவர்கள் 720க்கு 720 மதிப்பெண்கள் எடுத்து சாதித்தனர். விழுப்புரம் வழுதரெட்டி அம்பேத்கர் நகரை சேர்ந்த ரஜினீஷ், இவரது தந்தை பிரபாகரன் ரயில்வே ஊழியர், தாய் விமலாதேவி விழுப்புரம் MGR அரசு கல்லூரி கணிதத்துறை தலைவராக உள்ளார்.
நான் நீட் 2024ல் 720 out of 720 எடுத்திருக்கேன். இதுக்கான thanks வந்து நான் க்ரீன் பார்க் இன்ஸ்டிடியூஷன்ஸ்க்கு தரலான்னு இருக்கேன். நான் வந்து அங்கே +1 +2 படித்தேன். சைமல்டேனியஸ்லி நான் நீட்கான கோச்சிங் எடுத்துக்கிட்டேன். அங்கே நிறைய டெஸ்ட் சீரிஸ் எழுதுனதால என்னால் இவ்வளோ மார்க் வாங்க முடிஞ்சுச்சு. அது இல்லாமல் அங்கே இருக்க ஸ்டாஃப்ஸ் வந்து நிறைய நல்ல கன்செப்ட்ஸ் நல்லாவே சொல்லி கிளியர் பண்ணுவாங்க. என்சிஆர்டி நிறைய நிறைய தாட்டி கோ த்ரூ பண்ண முடிஞ்சுச்சு. இதுக்கப்புறம் நீட் எழுத வரவங்க வந்து கான்ஃபிடென்ட்டாக இருக்கணும். அப்புறம் வந்து நிறைய டெஸ்ட் எழுதணும். அது இல்லாமல் NCERT line to line go through பண்ணணும். இதை பண்ணாலே நம்மளால் நீட்டில் எடுக்க முடியும்.
என்னுடைய மகன் பி ரஜினிஷ் இப்போ நடைபெற்ற நீட் தேர்வில் 720 out of 720 வாங்கியிருக்காங்க. அது வாங்கினதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். எங்கள் ஃபேமிலியில் ஃபஸ்ட்டு மெடிக்கல் லைனில் உள்ளே போகிறது அதை நினச்சா ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்குது. நான் சொல்கிறது தான், முயன்றால் முடியாதது எதுவுமே இல்லை. அதுக்கு எக்ஸாம்பிள் நான் என்னுடைய மகனே தான் சொல்வேன். உன்னால் முடியும், எப்போல்லாம் டவுன் ஆகும் போதெல்லாம் நாங்கள் மோட்டிவேட் பண்ணிகிட்டு இருப்போம், உன்னால் முடியும் தம்பி, நீ எடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறது தான். அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணதில் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் சார்.
ஒவ்வொரு பெற்றோரும் அதுக்கு வந்து உறுதுணையாக இருக்கணும்.
ஆமாம், எல்லா பேரண்ட்ஸும் சப்போர்ட்டாக இருக்கணும் நம்ம பிள்ளைங்களுக்கு. எங்கே டவுன் ஆகுறாங்களோ அவங்கள மோட்டிவேட் பண்ணுறது தான் நம்மளுடைய கடமை. நானும் அதே தான் செஞ்சேன். அவன் அதை கரெக்டாக இருந்ததாலே அவங்களால எடுக்க முடிஞ்சது. 720 out of 720 எடுத்து ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது.
உங்கள் பேர்?
மலேசியாவில் சர்வதேச அளவிலான யோகா போட்டிகள் கடந்த மே 15ஆம் தேதி மலேசியா லிங்கான் பல்கலைக்கழகத்தில் நடைபெற்றது. பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த வீரர்கள் இதில் பங்கேற்றனர். இந்தியா சார்பில் போட்டியிட்ட மாணவர்கள் முதலிடம் மற்றும் இரண்டாம் இடம் பெற்றனர். வெற்றி பெற்ற கோவை SSVM பள்ளியைச் சேர்ந்த நிகிலேஷ், ஹரீஷ் கார்த்தி, ஹரீஷ் சர்வேஷ், அபய், ஷஸ்வத் ஹிந்துஸ்தான் கல்லூரியைச் சேர்ந்த மாணவர் கௌதம், வேலம்மாள் போதி கேம்பஸை சேர்ந்த மாணவர் கீர்த்தி ரோஹன் ஆகியோர் கலெக்டரை சந்தித்து வாழ்த்து பெற்றனர். போட்டியில் வெற்றி பெற்றவர்கள் 2025 ஜப்பானில் நடைபெறவுள்ள யோகா போட்டியில் பங்கேற்க உள்ளனர்.
புதுச்சேரி பாஜ வேட்பாளராக அறிவிக்கப்பட்டு தேர்தலில் காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கத்திடம் தோல்வியடைந்தார். இந்நிலையில் ஏனாமில் நடந்த புதுச்சேரி முன்னாள் அமைச்சர் மல்லாடி கிருஷ்ணராவ் பிறந்த நாளில் பங்கேற்க நமச்சிவாயம் ஏனாம் சென்றார். நமச்சிவாயத்தை பாஜ தலைமை திடீரென அழைத்ததால் ஏனாமிலிருந்து அவர் டெல்லிக்கு இன்று புறப்பட்டுச் சென்றார்.
தஞ்சையில் நடந்த உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு தூய்மை பணியாளர்கள் கௌரவிக்கப்பட்டனர். தஞ்சையில் உள்ள தனியார் தொண்டு நிறுவனம் சார்பில் நடந்த நிகழ்ச்சியில் தஞ்சாவூர் மாநகராட்சியில் பணிபுரியும் 150க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் பாராட்டப்பட்டனர். அவர்கள் பணிகளை கௌரவிக்கும் விதமாக தூய்மை பணியாளர்களுக்கு அசைவ விருந்து அளிக்கப்பட்டது.